அமிர்தமா இருக்குது.
ஆ வீடியோ வீடியோ காணி சொல்லி தானே.
அப்படி டேஸ்டா இருக்குது. இல்லை, பண்டிக்கறி வந்து என்ன சொல்றது, அது தங்க புஷ்பம்,
அது ஸ்பெஷல்.
தங்க புஷ்பம்
தங்க புஷ்பம். இந்த ஒவ்வொரு துண்டுகளையும் பாருங்க, இங்க.
கொஞ்சம்
துண்டுகளையும் பாருங்க, இங்க. எல்லாம் பட்டெல்லாம் உருகி வார் கீழே இறைச்சி.
ம்
ஆ இதெல்லாம்
தங்க புஷ்பம் தான்.
அது பட்டு பதிஞ்சிருக்கு, ஃப்ளேவரோட இருக்குது, உப்பெல்லாம் அளவா சுவாரி உள்ளுக்கு ஊறி இருக்கு. டேஸ்ட் வந்து கதம் கதம்.
கதம்.
ஆ
நல்ல சாப்பாடை வந்து நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட தெரியணும் முதலாவது.
ஓகே.
சத்தம் போனால் சாப்பிடணும்.
ஆ ஆ
சரியோ? பண்டி கறி கருக்கள் மாதிரி கிட்டத்தட்ட.
ம்
இது மாட்டிறைச்சி கறிக்கு கொஞ்சம் பால் விட்டு பிறகு ரீமிக்ஸ் பண்ண நாங்கள். அதை விட கத்தரிக்காய் பால் கறி மூன்றையும் கலந்து அடிக்க சொர்க்கம் தானே என்ன.
ஆ ஆ Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. ஓகே, மரதனோடி வந்து முடிஞ்சாச்சு. வந்த அடந்த படி எல்லாம் வந்து ஒரு இப்போ பண்டி இறைச்சி பிரட்டல் ஒன்று போட போகிறோம். அங்கால கத்தரிக்காய் வெள்ளைக்கறி கிரிஞ்சால அரிசி போட்டிருக்கு. பண்டி இறைச்சி பிரட்டலுக்கு வெங்காயம், கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு, அதே போல் கருவேப்பிலை போட்டு ரம்பையிலையும் போட்டு வதக்கப்படுது. பண்டிகையெல்லாம் போயிட்டு ரெடியாக கொண்டு வந்தாங்க. வதக்கி வர இதுக்குள்ள பண்டிகை இறக்க போகிறோம். பண்டிகை எடுக்க புடிச்சுக்கிறது என்ன இந்தியா போனதும் மங்களகரமாக தான் அமைய போகுது. எல்லாமே நம்மளோட கடையில வெட்டி ப்ராப்பராக பேக் பண்ணி கொண்டு வந்தபடியா பயப்படாமல் நேரவே நாங்கள் உள்ளுக்கு போடலாம். நீங்கள் அடுத்த கேட்பீங்க என்ன கழுவே இல்லையாண்டு. எல்லாமே முறையாக கிளீனாக வெட்டி கொண்டு வந்துருக்கு. நீங்கள் பயம் பயம் வேண்டியப்பா, என்ன
பயவேண்டேப்பா,
பயம் வேண்டியப்பா, எல்லாம் அந்த மாதிரி தான். நம்பி சந்தோஷமா வாங்க,
பயவேண்டேப்பா.
நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லணும்.
சந்தோஷமா சாவுங்க. ஆ நல்ல குழப்பு, நல்ல நைப்பண்டி.
நல்ல கொ- நல்ல கொழுப்பா அது கொஞ்சம் ஜோன்சன் நல்ல கொழுப்பு, நல்ல லேன்.
துணி வைக்கிறேன்னா அதில் உள்ள தண்ணி வார தண்ணியை அதை இழுக்கு.
அப்பா
இவங்க வடிவாக தான் பட்டிக்கிறாங்க.
என்ன
பொடிகள் நல்லா வடிவாக தான் பட்டிக்கிறாங்க.
பொசுக்க பொசுக்க இல்ல இறைச்சி பொசுக்க இல்ல அது அதி விசேஷம்.
ஆ பொசு கண்டோன்னா நல்லா
ஒரு
விசேஷம்.
ஓ
என்ன உண்மையாக சமைக்க போறீங்களா? நான் போட்டா இப்போ படக்கடை
உங்களுக்கு ஹெல்ப்புக்கு தான் நான் வந்தேன் ஒழிய
கரண்டி கரண்டி பிடித்து எப்படி கிண்டுவதுன்றா காட்டுறீங்களா? அப்படியா?
என்ன கறி சமைக்கிறத பற்றி எனக்கு என்னவா இப்போ அடுக்க போறியா நீங்க?
இறைச்சி சரி ஓகே, நான் அடுக்கையில்
ஆனால் நீங்கள் இது சமைக்கணும்.
ஏன்னா
அது முறை
ஆ முறை. ம்
உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கின்றேன்.
ஓகே ஓகே போட்டாச்சு. எங்கே உப்பு? அங்கே உப்பு ஆல்ரெடி அதுக்கும் கொஞ்சம் கூட போட்டேன் கத்திரிக்காய்க்கும்.
கத்திரிக்காய்க்கு உப்பு
ம் ஓகே, இதை இதை மூடிவிடுங்க, இதை மூடிவிடுங்க. சரி சரி, இதை மூடிவிடுங்க.
எதுக்குல நீங்க
இதை மூடினா எங்கே? இதை மூடிக்கங்க. ஓகே,
சுடும் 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 சுடும். என்ன சாமான்? பால் கொஞ்சம் விட்டு விட விடணும் என்ன
அதெல்லாம் பால் விடணும். ஓ
என்ன
அண்ணா கேமராக்காரர் தானே குந்திருந்து இருக்க கூட ஒலிம்பி வந்து கறிகளை காட்டணும்.
கட்டர் இருக்கா?
கத்திரிக்காய் வெள்ளைக்கறிக்கு ஆ இது கத்திரிக்காய் வெள்ளைக்கறி. இக்கான பால்லாம் நான் கொஞ்சம் மாறி உப்பை கொஞ்சம் கூட போட்டேன். ஒரு கொதி கொதி வச்சு வந்தால் ஆறையா சொன்னது உப்பு கூட. ஆ எடுக்குங்களா போட்டோ வேலை? ஆ அண்ணா அண்ணா உப்பு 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 பாருங்க, உப்பு பாருங்க. என்ன பயப்படுறீங்க?
ஓகே, அது நல்லா இருக்கு.
கொஞ்சம் இது இதை கொஞ்சம் விட்டா பத்து பத்து நாள் பத்து தெரியாது. ஓகே, பால் கறி ரெடி.
வத்த சரி என்ன சோறு திறந்து விடணும் சோத்தை கொஞ்சம்.
இது சோறு பண்ணியாச்சாமா? ஆ திறந்துருங்க. இப்படி எங்களை மாதிரி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் எடுத்து இப்படி வந்து ஒரு படிகளோட நண்பர்களோட சேர்ந்து இப்படி இருந்து சாப்பிட்ற சுகம் இருக்குல்ல, ஒரு தனி சுகம்.
பின்ன
வாங்க உங்களை மாதிரி வந்து என்ஜாய் பண்ணுங்க. காசு காசுண்டு போய் காசாக தலைமாட்டுக்க வச்சு படுத்துட்டு கடைசியாக சுகரையும் வாங்கி வருத்தத்தையும் வாங்கி கடைசியாக போக வைக்க ஒன் போனால் நெத்தியில் வச்சுடுவாங்க. அப்போ அப்படி வைக்காமல் வடிவாக சந்தோஷமாக அடுத்தவருக்கு கெடுதல் செய்யாமல் மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாமல் பூரண மன திருப்தியோட சந்தோஷமாக அனுபவிச்ச மாட்டாங்கிற வாழ்க்கையை அவ்வளோ ஹாப்பியாக போ. நான் அப்படி தான் நான் வாழ்கிறேன். எந்த எந்த நண்பர் வட்டங்களையும் அப்படித்தான் அப்படித்தான் நான் பார்க்குறேன். நான் அப்படி தான் நாங்கள் செய்கிறோம். பார்ப்போம் வாழ்க்கை எப்படி போதும். கேட்பீங்க. அப்போ மனசு வரையிலேண்டு மனசுக்கு இப்படி வர அவளுக்கு விருப்பம் இல்லை, அவள் கொஞ்சம் வித்தியாசமாக வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாள். புருஷன் உலாவி திரிஞ்சு ஊரை சுற்றி பார்க்குறதுல மனசுக்கு சந்தோஷம். என்ன ஆ எந்த காலம் என்ன உங்களோட காலம் இருவோமா?
உங்களோட காலம் இது, உங்களோட காலம். ஆனா இறுகுவீங்கள், அது அது மட்டும் போங்க.
ஆ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீர்கள்? நீங்கள் ரீட்டிங்களோ?
அது எல்லாருக்கும் நடக்கிறது இயற்கை தானே அது.
ஆ காலை காலை காட்டு. ஆ வழியாக வந்துட்டார், ரீ வழியாக வந்துட்டார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலங்கள் இருக்கு.
சரியா, ரைட்டு.
இப்போ உங்களோட காலம்
எங்களுக்கு இப்போ வெள்ளி திசை குறிப்பில் வெள்ளி திசைக்கு மாறிடுது.
வெள்ளி சனி சனி உச்சம் கொடுக்கும்.
சனி உச்சத்தில் நிற்குது.
இல்ல சனி உச்சம் கொடுக்கும்.
உச்சம் கொடுக்குமா? ஆ என்ன ஏழரை சனியா ஜென்மச்சனியா?
ம் ஏதோ ஒரு சனி
ஆ எட்டி பார்க்குது. ஏன் எனக்கு பார்க்கான நான் கல்யாணம் கட்டிக்கிறேன் ஏழரை சனி தான், அப்புறம் பிரச்சனை இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது.
ஓ என்ன ஆ அது இப்போ ஜென்மச்சனியாக மாறிட்டு, அது எனக்கு ஜென்மச்சனியாக மாறிட்டேன், அதால் பயப்பட தேவையில்லை.
இப்ப வெள்ளி திசை உங்களுக்கு.
ஆ அப்படி கத்திரிக்காய் வத்தி விரட்டம், சோறு ரெடி. அங்கால பண்டி பிரட்டலுக்கு.
நீங்கள் நல்ல பிரபலமான ஒரு கேமராமேனை கொண்டு வந்திருக்கிறீங்க போல இருக்கு இந்த முறை.
ஓ ஆள் வந்து மேட் இன் ஜஃப்னா, சாரி ஜஃப்னான்னு சொல்லக்கூடாது, மேட் இன்.
பால் போட்டோக்கள் இல்ல இல்ல நாங்க பா வரைக்குள்ள பார்த்து நாங்கள் இந்த படுத்து கிடந்தா மட்டும் எடுக்கிறார்.
ஓ
என்ன படுத்து கிடந்து எடுக்கிறார், குனிஞ்சு எடுக்கிறார், நிமிர்ந்து எடுக்கிறார்.
ஓ பார்த்து நான் பார்த்து அந்த மலை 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 போட்டோம். எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் இஞ்ச மட்டும்தான், இவரை மட்டும்தான் நான் எல்லா இடத்துலையும் போட்டோக்கு போட்டோ எடுக்கிற ஆள் நிலத்தில் படுத்திருந்த இடத்த இந்தியா பார்த்துக்கிறேன்.
அவர் தலைகளா மட்டும்தான் ரெண்டு எடுக்கல. அவர் வந்து எடுத்தார், குனிஞ்சிருந்து எடுக்கிறார், நிமிர்ந்து எடுக்கிறார், படுத்திருந்து எடுக்கிறார்.
ம் அவர் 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 ஒரு சகல துராட்டக்காரன்,
தலைகளா மட்டும் அப்படி ஒரு கேமராமேனை எங்க பிடிச்ச நீங்கள்? சகலகலா வந்தவன்
சகலகலா வல்லவர். ம் எங்க டீம் எங்கே போகுது?
டீம் பீச்சு பீச்சுக்கு போகுது.
ஆ கடலில் போகிறீங்களோ? பீச்சு குளிக்க போகிறீங்களா? ம் சாப் இன்னும் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா சாப்பாடு ரெடி.
டீமுமா
உண்மைதான்,
இல்ல, அவங்க போயிட்டு வந்து சாப்பிட நல்லா பசிக்கும்.
ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணா உங்களோட விருப்பம்.
போயிட்டு
ஆ ஓகே ஓகே, நீங்களும் போகிறீங்களா?
போயிட்டு வந்து சாப்பிட பீச்சுக்கு போறாங்க. நானும் போறேன்.
ஆ ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ராத்திரி வச்ச மாட்டிறைச்சி கறி குழம்பா இருக்கிறபடியாக பண்டி இறைச்சியை அப்படியே பிரட்டல் மாதிரி எடுக்க போகிறோம். அப்புறம் அதுக்கு தான் பிரட்டுப்படுது. மிச்ச டீம் முழு டீமும் போயிட்டு எங்கள் கடலுக்கு கடல் பார்க்க போயிட்டாங்க. சும்மா பிட்டண்டு தங்க கலரில் வருது பாருங்க, பிட்டண்டு தங்க கலரில் வருது.
சரியா பாப்போம்.
ம் தெரியுதா?
இந்த ஹக்கை
சும்மா நாங்கள் வச்சு சாப்பிட்டு பார்க்குறீங்களா? டேஸ்ட் பார்க்க போகிறீங்களா?
ஒழிஞ்சிட்டு பார்ப்போம்.
பொரிஞ்சிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறீங்களா? அதெல்லாம் போட்டு
உங்களுக்கு இல்லை.
அண்ணா ஆக்களோட தரம் இல்லை, வடிவ ஆறதெல்லாம் சாப்பிடுவோங்க. டேஸ்ட்டை சொல்லுங்க. நிறைய அவியல்ல பண்டி வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இது வந்து Keddije Kili சமையல். ம்
ம்
அது பட்டு பொரிஞ்சிருக்கு, ஃப்ளேவரோட இருக்குது, உப்பெல்லாம் அளவா சுவாரி உள்ளது ஊறி இருக்குது. டேஸ்ட் வந்து கதம் கதம்.
கதம்.
ஆ
ஓகே, போட்டடி பெரிய கொஞ்சம் பொரியல் மாதிரி இறக்கினோம்னா சரி. இப்போ இந்த இது இப்போ ஜோன்சன் ரெண்டா இப்படி வச்சு சாப்பிட்லாமாண்டா அதையும் சொல்லுங்க.
சிக்கல் இருக்கு, ஆள் விடாது.
ஆ ஆள் விடாது,
ஆனால் இந்தியா இருந்தா கண்டு அதுக்கு பிரிச்சாக்க
பானை எம்டி ஆயிரும். அதான் அனுப்பி நான் கடலுக்கு. உப்பு பார்க்க கணக்க பேர் விளக்கிட்டு வாங்கன்னா நாளை பிடிச்சி அனுப்பி போட்டு உங்களை மட்டும் போட்டு ஒன்றும் மிச்சம் இல்லை.
நாங்கள் ரெண்டு பேரே உள்ள ஆக்கள் இந்த கறியை காப்பாற்றி எல்லாருக்கும் கொடுக்கணும்.
எங்களை ஓவர்டேக் பண்ண
அதில் கவனம் எடுப்போம்.
அதே தான். ஓகே, சாப்பிடுங்க.
ஓகே.
பண்டி இறைச்சி பிரட்டல் ரெடி. அந்த மாதிரி பிரட்டி வச்சிருக்கு. வந்து கடல் பார்க்க போனாக்கள் வந்து சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா அப்படி இருக்காண்டு நல்ல முருவா பொரிஞ்சு அந்த மாதிரி இருக்கு வாரெல்லாம். பாருங்க, இங்கால இரவு வச்ச கறியை கொஞ்சம் காணா வந்துட்டுது. பக்கத்து கொஞ்சம் தண்ணி ஆக்குறோம், கொதிக்க வைக்கிறோம். அங்கால சோறு, இங்காலையும் சோறு இருக்குது. இங்கால கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, அப்புறம் என்ன மூன்று கறியோட சாப்பாடு, மாட்டிறைச்சி குழம்பு, பண்டி பொரியல், கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. என்ன மாமன் அப்படி தானே?
ம்
ஆ ஓகே.
அந்த மாதிரி கிடக்குது எல்லாம் ரெடி.
ம்
இது மாமன் இதுக்கு நாராயணன் வந்தா
அண்ணா சொல்லுங்க. நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் சொல்லுங்க. இவரான்
நான் பன்னிரச்சியும் கத்தரிக்காயும் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். ரெண்டுமே நல்ல சுவையாக இருக்குது.
ஆ
பன்னிரச்சி வேறு லெவல்.
பேசாம இங்கேயே படுத்துடலாம் போலக்கா.
சாப்பிட்டு பார்த்துலாம் போல போது.
தலைவர் நீங்கள் சொல்லுங்க உங்களோட.
இல்லை இல்லை கத்திரிக்காய் கறி வந்து அப்படி ஒரு நாள் சாப்பிட்டது இல்லை.
ஆ
அமிர்தமாக இருக்குது, அப்படி டேஸ்டாக இருக்குது.
ஆ வீடியோ வீடியோ காணி சொல்லி தானே.
இல்லை பண்டிக்கறி வந்து என்ன சொல்றது, அது தங்க புஷ்பம்,
அது ஸ்பெஷல்.
தங்க புஷ்பம்
தங்க புஷ்பம்.
கொஞ்சம்
இந்த ஒவ்வொரு துண்டுகளையும் பாருங்க, துண்டுகளையும் பாருங்க, எல்லாம் பட்டெல்லாம் உருகி வார் கீழே இறைச்சி.
ம்
ஆ இதெல்லாம் ஆ
தங்க புஷ்பம் தான். பார் அஞ்சு அஞ்சாவது ஆள் ஊமையார் ஆள் ஊமையார் ஆளுங்க. ஹலோ.
நல்ல சாப்பாடை வந்து நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட தெரியணும் முதலாவது.
சத்தம் போனா சாப்பிடணும்.
ஆ ஆ
சரியோ? பண்டி கறி கருக்கள் மாதிரி கிட்டத்தட்ட.
ம்
இது மாட்டிறைச்சி கறிக்கு கொஞ்சம் பால் விட்டு பிறகு ரீமிக்ஸ் பண்ண நாங்கள். அதை விட கத்தரிக்காய் பால் கறி மூன்றையும் கலந்து அடிக்க சொர்க்கம் தானே.
ஆ ஆ ஆ
என்ன வன்னிக்காட்டில் நாங்கள் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
இதுல நீங்க பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் அண்ட் நீங்க சொல்றீங்க.
என்ன பண்டி
இதுல
இந்த மூணு
வந்து
பெஸ்ட் அண்ட் நீங்க எதை சொல்றீங்க?
இந்த மூன்று கறியிலே எது பெஸ்ட்?
நான் வந்து கொஞ்சம் மிரக்கறி குணாம்சம் பண்ணுடைய எனக்கு கத்திரிக்காய்
கத்திரிக்காய் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ
வெள்ளைக்கறி வந்து கலக்கு
கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய்
உங்களுக்கு
கத்திரிக்காய் தரமா இருக்கு. அதை விட
கத்திரிக்காய் வந்து ஒரு ஒரு
வேற லெவல்.
அப்போ நான் மச்சம் மட்டும் சமைக்காமல் கத்திரிக்காய் டேஸ்ட்டாக சமைக்கிறேன்.
பண்டியெல்லாம் சொல்லவே இல்லை.
அதில் அது வெங்காயம், பச்சை மிளகாய், பால்.
மச்சம் வந்து
அஹ் மா அஹ் இது எனக்கு பன்றிக்கறி நல்லா இருக்கு.
இதுல வந்து
அந்த மாட்டிறைச்சி கறி இருக்கையில ம், முரளி என்ன சொல்லுங்க?
உண்மைதான். ஒரு நிறைவான ஒரு
உணவு தொகுதிய
இப்படி வருஷத்துல இருக்கா வரணும். வேற என்ன வந்தால் கொஞ்சம்.
நாங்க இப்ப நாங்க இப்ப கடற்கரைக்கு போயிட்டு வந்தோம். நாங்கள் அதுவும் சரியான அந்த பாறை கடற்கரை கீழே குத்தனை இறங்கணும்.
ஆ
இறங்கி நியாயமான தூரம் இறங்கி ஏறினதுல நல்லா களைச்சு போயிட்டோம்.
ம்
நல்லா பசி பசிக்குது. நல்ல பொடியல் குடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அந்த கட்டத்துல இந்த சாப்பாட்டை
எங்கே படிக்கலைங்க?
பொடியல் கனன் பார்க்க போயிட்டாங்களாங்க.
அப்போ அவங்க இப்போ சாப்பிட மாட்டாங்க.
அவங்க கொஞ்சம் பிந்து
எப்படி தெரியும்?
ரெட்டை பரல் கனவன் இருக்குன்னு சொல்லி பார்க்க போயிருந்தோம்.
ஆ ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவா?
ம், ரெட்டை பரல் கனவன் அந்த காலத்தான் ரெட்டை பரல் அந்த
பீரங்கி.
என்ன சிரிக்கிறாங்க வராக்காட்டு? என்ன சொல்லுது வண்டி?
தரமா இருக்கு, தரமா இருக்கு.
ஆ சும்மா விடாத கதை.
உண்மையா தான் சொல்றேன்.
ஆ
நல்லா கடிக்கிறது நல்லா இறுக்கமா இருக்கு.
ஆ இஞ்சால
இன்னும் கத்திரிக்காயில நல்லா தான், சூப்பரா தான் இருக்கு.
என்னடா கத்திரிக்காய் வண்டியை கஷ்டப்பட்டு காய்ச்சினா கத்திரிக்காய் நான் கத்திரிக்காய்.
எவ்வளவு கொழுப்பு போட்டு நல்லா நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ஆ
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ எது நல்லா இருக்கு
சூப்பர் டூப்பர்.
என்ன பண்டிதான்
வண்டி? ஆ நீ எந்த நீ
வண்டி நல்லா இருக்கும், வண்டி நல்லா தான் இருக்கு.
பத்து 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 பத்து
ஆ
பத்துக்கு பத்து.
பத்து பத்து
போய்.
இல்லை அவன் எந்த என்ன இவங்க கத்திரிக்காய் சொல்கிறாங்க. ஐயர் வீட்டுக்காரன், நாங்கள் கத்திரிக்காய் போய் கேட்க மாட்டோம்.
பத்து பத்து.
பத்துக்கு பத்து.